உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் கன்னியா குமரியில் அற்புத விடுதலை பெறுகிறார் செய்தியும் ஜபவும் தந்தை எஸ் ஜே பெர்க்மான்ஸ் அதுவரை துக்கமா இருந்தவ என் ஜெபத்துக்கு பதில் வந்துருச்சு சீக்கிரம் மகனை பார்ப்பேன் இப்ப இருக்கிற பிரச்சனையில நீ தப்பி வழி செய்வ இந்த வியாதியிலிருந்து இருந்து தப்பி செல்ல வழி செய் இந்த கடன் தொல்லையில் இருந்து தப்பிச் செல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அரசு விடுமுறை நாள் நேரம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் இடம் கன்னியாகுமரி கோவளம் ரோட்டில் தோழமை இல்லம் அருகில் உள்ள மைதானம் கன்னியாகுமரி பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து வியாதியிலிருந்து இருந்து வியாதியில் இருந்து கடன் பிரச்சினையில் இருந்து கிறிஸ்து தரும் விடுதலையை பெற்று செல்லுங்கள் அனைவரும் குடும்பமாய் வருகை தாருங்கள் தொடர்புக்கு தேவ மகிமை எழுப்புதல் சபை போன் நைன் த்ரீ சிக்ஸ் ஒன் ஃபைவ் டபுள் டூ எயிட் டபுள் ஒன் அண்ட் எயிட் சிக்ஸ் ஒன் ஜீரோ சிக்ஸ் ஒன் சிக்ஸ் ஃபோர் டபுள் எயிட் அண்ட் எயிட் ஜீரோ நைன் எயிட் ஜீரோ ஃபைவ் த்ரீ ஜீவனு கீழாய் நான் ஜனங்களை கொண்டு வருவேன் ஆத்துமாக்களை காப்பாற்றுவேன் உன்னை கொண்டு ஆத்துமாக்களை ஆதாயமாக்குவேன்